வேற இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முக்கால்வாசி லைவ் லொக்கேஷனுங்கிறதுனால அப்பப்போ கேமராவை தூக்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அந்த கேமராவை வந்து கேமராவை தூக்கிட்டு போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் நான் உங்க கூட வரேன் அப்படின்னு அடிக்கடி போன எங்கள் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் சிவகுமார் சார், காமராஜ் அண்ணன், அவங்களுக்கு நன்றி. இந்த படத்தில் பிஆர்ஓ இது பண்ணிக்கிட்டு இருக்க திருநிதி செல்வன் சாருக்கு நன்றி. வர குணாமுதன் சார் ஸ்டில்ஸ் அவங்க வர முடியல, நிறைய இப்போ ஸ்டில்ஸ் அவங்க யூஸ் பண்ண ஸ்டில்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இந்த போஸ்டர்ஸ் டிசைனர் அமோல் ஜோஸ் அவங்களுக்கும் நன்றி. டப்பிங் இன்ஜினியர் விஜயலட்சுமி மேம்க்கு நன்றி.
இயக்குனர் எஸ் எம் பாண்டி இயக்கத்தில் கவிதா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராபர். இந்த படத்துல சத்யா, ஜெயபிரகாஷ், தீபா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராபர் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
இது என்னோட முதல் மேடை. நிறைய பேசணுன்ட்டு தான் வந்தேன். எங்கள் சார் பேசுனதில் அப்படியெல்லாம் மறந்து போச்சு. நான் கொஞ்சம் எமோஷ்னல் தான், அதனால் எதுவும் இதெல்லாம் வரும். இது இந்த பத்திரிகை சந்திப்பு அதுக்காக பேசுறதுனால நான் வீட்டிலேருந்தே எதுவுமே எமோஷ்னல் தான். ஒரு படம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம், ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் எனக்கு என்னோட லைஃப்பில் இந்த சினிமாவாக இருக்கட்டும், இந்த படமாக இருக்கட்டும், இந்த படம் போகிறதா இருக்கட்டும், எனக்கு எல்லாமே ரொம்ப ஈஸியாக அமைஞ்சிட்டு. நான் வந்து அவ்வளோ கஷ்டமே படலை உண்மையில். ஏன்னா என் கூட நிறைய பேர் என்னோட திறமையானவர்கள் எல்லாரும் படம் ப பண்ணுறதுக்காக வாய்ப்பு தேடி அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எனக்கு வாய்ப்பு வந்து ரொம்ப ஈஸியாக கிடச்சிட்டு. எங்கள் சார் வேலை பார்த்தேன், என்னோட வேலையை தான் பார்த்தேன். நான் எதுவும் எக்ஸ்ட்ரா அந்த மாதிரிலாம் எதுவும் வேலை பார்க்கல. என்னோட வேலையை நான் சரியாக பண்ணேன். ஒரு நாள் கேட்டார், இந்த மாதிரி படம் பண்ணுறாரு அப்படின்னா நான் கதை பண்ணிட்டு இருக்கேன். சரி ஓகே டைம் ஆகும்னா சரி என்னோட கதையை பண்ணு, நான் ரெடி பண்ணி கொடுக்கேன்னு கதை பண்ணி கொடுத்து ப்ரொடியூஸும் பண்ணுறேன்னு சொல்லி எல்லாமே செட் பண்ணி கொடுத்து அது அதான் நிறைய பேசணும்னு வந்துட்டேன். எனக்கு நன்றிகள் மட்டும் சொல்லணும் இந்த மேடை. ஏன்னா படத்தை பற்றி எல்லாருமே பேசிட்டாங்க. எங்கள் சார் எல்லாமே படத்தை, எங்கள் சார் தான் படத்தோட கதை திரைக்கதை ஆசிரியர். அதனால் எங்கள் படத்தை எங்கள் படத்தோட இதை பற்றி எல்லாமே எங்கள் சார் பேசிட்டாங்க. ஸோ எனக்கு வந்து நன்றிகள் சொல்லணும். எனக்கு ஒரு டூ மினிட்ஸ் அது ஒரு நன்றிகளை மட்டும். நிறைய பேர் விட்டுப்படும் இருந்தாலும் நான் சொல்லிடுறேன். பாலாஜி கனகராஜ், நான் ஒரு நிமிஷம் பார்த்து சொல்லிடலாமா? சாரி, நான் மன்னித்துக் கொள்ளுங்கள். பாலாஜி கனகராஜ், அழகு சுந்தரம், மும்பை பவுல், சரவணன், சிவபாலன், பாலாஜி விஜய், ஸ்ரீனி, ஹரீஷ், உமேஷ், தல சுமன், வேற என்னோட இதில் நடித்தவங்க அவங்களுக்கும் நான் நன்றி சொல்லணும். ஏன் நன்றி சொல்லணும்னா அவங்க எல்லாருமே எதையும் எதிர்பார்க்காமல், ஏன்னா எங்கள் சார் சொன்ன மாதிரி தான் இந்த படம் வந்து வெறும் வணிக ரீதியாலாம் உருவாகலை. ஏன்னா வணிக ரீதியாக உருவாயிருந்தாங்கன்னா இந்த படம் இவ்வளோ ஒரு கம்மி பட்ஜெட்டில் இவ்வளோ ஒரு ஒரு பெரிய அவுட்புட்டை வந்து கொடுத்துருக்க முடியாது. ஸோ வந்து அதனால் எங்களோட ஆர்டிஸ்ட்டு, எங்களோட டெக்னீஷியன்ஸ் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லணும்னு விரும்புகிறேன். ஸோ அவங்களோட பெயர்கள் Sathya bro, Danny bro, J P sir, Deepa ma'am, Pandian sir, Sendrayan bro, Nishanth bro, Bala, Madhav, Shai Dinesh, Yuvaraj, Radhakrishnan, Dheeran, Nandu, Ashika, Akshitha, Sophia. வேற எங்களோட டீம், இன்னைக்கு விழா இன்னைக்கு விழாவின் நாயகன் ஜோகன் சிவனேஷ், அந்த அண்ணன் அவங்க சென்னை வந்த புதுசில் அவங்களோட ஸ்டூடியோவில் தான் நான் தங்கி வாய்ப்பு தேடிக்கிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு ரொம்ப நன்றிங்க. இசை எனக்கு இன்ட்ரோ ஆனந்த் சாரை எனக்கு இன்ட்ரோ பண்ணி வச்சதும் அவங்க தான். நான் அதனால் அது ரொம்ப நன்றிண்ணே. அதுக்கப்புறம் உதயகுமார் சார் கேமரா, என்னடா நான் ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் அசிஸ்டண்ட்டாக வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது அதுக்கப்புறம் எனக்கு கேமராமேன் வரும்போது ஒரு தயக்கம்லாம் இருந்துச்சு. ஆனால் நான் எவ்வளோ வேலை பார்க்கணும் அதை விட அவர் அவ்வளோ வேலை பார்ப்பார். ஏய் ஏய் வேண்டாம்டா, ஈடுறா ஈடுறா ஃபாஸ்ட் பண்ணுறேன். நம்ம என்னன்னா ஒரு படத்தை வந்து ஒரு இத்தனை கால் ஷீட்குள்ள முடிக்கணும் அப்படிங்கும்போது கேமராமேன் அவ்வளோ சப்போர்ட் பண்ணணும். அந்த இதில் வந்து அது எனக்கு ஒரு பிளெஸ்ஸிங்காக இருந்துச்சு. அதனால உதயநாக்கு நன்றி. ஸ்ரீகாந்த் சார், ஸ்ரீகாந்த் சாரும் நல்ல எடிட்டரு, நிறைய எங்கள் சாரும் அவங்களும் சேர்ந்து தான் பண்ணாங்க. இருந்தாலுமே ஸ்ரீகாந்த் சார்ட்ட வந்து நிறைய எப்போ ஃபோன் பண்ணாலும் சார் பெரிய படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எப்போ ஃபோன் பண்ணாலும் அதுக்கு உண்டான டைம் ஒதுக்கி எனக்கு அது இது பண்ணி கொடுத்தாங்க. Saravanan sir, arts art director Saravanan sir, அவங்களும் நாங்கள் முக்கால்வாசி லைவ் லொக்கேஷன் தான் எடுத்தோம். எங்களால் நிறைய இது பண்ண முடியல. ஆனால் அந்த லைவ் லொக்கேஷன் என்ன பண்ணாங்கன்னா இருக்கிற பொருளெல்லாம் கொண்டு வந்து அது ஒரு செட்டு மாதிரியும் ஃபீல் ஆகாமல் எங்கள் பட்ஜெட்டை மிச்சப்படுத்தி கொடுத்த சரவணன் சாருக்கும் நன்றி. மகேஷ் சார் மாஸ்டர், அவங்க வந்து ஸ்டண்ட்டு நல்லா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் நிறைய ஸ்டண்ட்டு வந்து லைவாக இருக்கணுங்கிறதுக்காக அவங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாங்க, அதுக்கு நன்றி. டான்ஸ் மாஸ்டர் ஹரிகரன் சார், அவரும் வந்து இந்த படத்தில் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி. அருண் பாரதி சார் லிரிக்கிஸ்ட், ஒரு நல்ல அந்த பாட்டோட டெப்த் அவ்வளோ நல்லா இருக்கும், அதுக்கான நல்ல வரிகளை கொடுத்ததுக்கு அருண் பாரதி சார் அவர்களுக்கும், மற்ற லிரிக்கிஸ்ட் லோகன், மீரன், சாரதி, தர்ணி, இந்த பாட்டை பாடின அந்தோணிதாசன், வித்யா கல்யாணராமன் மேம், அவங்க எல்லாருக்குமே நன்றி. வேற இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது முக்கால்வாசி லைவ் லொக்கேஷனுங்கிறதுனால அப்பப்போ கேமராவை தூக்கிட்டு போயிடுவாங்க. இருந்தாலும் அந்த கேமராவை வந்து கேமராவை தூக்கிட்டு போகும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை சார் நான் உங்க கூட வரேன் அப்படின்னு அடிக்கடி போன எங்கள் production executive Sivakumar sir, Kamaraj அண்ணன், அவங்களுக்கு நன்றி. இந்த படத்தில் பிஆர்ஓ இது பண்ணிட்டு இருக்க திருநிதி செல்வன் சாருக்கு நன்றி. வர குணாமுதன் சார் ஸ்டில்ஸ், அவங்க வர முடியல, நிறைய இப்போ ஸ்டில்ஸ் அவங்க யூஸ் பண்ண ஸ்டில்ஸ் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், அவங்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் இந்த போஸ்டர்ஸ் டிசைனர் அமோல் ஜோஸ், அவங்களுக்கும் நன்றி. டப்பிங் இன்ஜினியர் விஜயலட்சுமி மேம்க்கு நன்றி. அப்புறம் என்னோட டீம், ஒரு படம் இப்போ நல்லா பண்ணுறதுக்கு பின்னாடி அவங்களோட டீம் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம எந்த விதமான க்ரியேட்டிவ் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்மளால் பண்ண முடியும். அதுக்கு வந்து என்னோட அசிஸ்டன்ஸ்லாம் சொல்ல மாட்டேன், அவங்க வந்து என்னோட டீம்ஸ் தான். நான் என்ன பண்ணுறோம் நான் என்ன பண்ணுறோனோ அது எல்லாத்துலேயுமே அவங்களுக்கு பங்கு இருக்குது. அவங்க அவங்களுக்கு அவங்களும் சீக்கிரம் எல்லாருமே மேடையில் ஏறணும். அவங்கள வந்து ஷாம், அருண், பிரேம், கௌதம், மஞ்சுநாத், அனூப், விஷுல், விஷால். இது மட்டும் இல்லாமல் நான் எப்போதுமே என்னோட ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே ஒரு டிஸ்கஷன் பண்ணுவோம். எல்லாருமே சினிமா சார்ந்து இருக்கிறதுனால அவங்களோட பேரையும் என்னோட இதில் வச்சுக்கிறேன். பாலா, தினகரன், முகிலன், கவிராம், பார்த்தா, செல்வா அண்ட் என்னோட எடிட்டர் ஃப்ரெண்ட்ஸ் பாபு, பிரீத்தி, இவங்க எல்லாருக்குமே நன்றி. நேற்று ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு என்னன்னா ஒரு ஒரு இன்டர்வியூ போயிருந்தோம். ஜேபி சார் வந்திருந்தாங்க. அப்போ ஜேபி சார் வந்து இப்போ எல்லாம் இன்டர்வியூலாம் முடிஞ்சதுக்கப்புறம் சொன்னாங்க, இந்த படத்தை யார் வாங்கியிருக்காங்கன்ட்டு நான் ஃபஸ்ட்டு பேனரில் பார்த்தேன், சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி. எனக்கு அப்போ தெரிஞ்சுட்டு இந்த படம் வந்து, ஏன்னா ஜேபி சார் வந்து ஃபுல் படம் பார்க்கல, அவங்களுக்கு ஃபுல் கதையும் நாங்கள் சொல்லல, அவங்களோட கதைகள் மட்டும் தான் சொல்லியிருந்தோம். அப் அப்போ அவங்க அந்த இதை பார்த்துட்டு அப்போ எனக்கு தெரிஞ்சுட்டு இந்த படம் வந்து எவ்வளோ வேல்யூவாக இருக்கும்னு படத்தில் நடித்தவங்க வந்து ஒரு விஷயம் சொல்லும்போது எனக்கு அப்போ தான் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி சாரோட உண்மையான இது எனக்கு ரொம்ப புரியுது. அதுக்கு முன்னாடியும் தெரியும், இருந்தாலும் அவ்வளோ வேல்யூ வந்து ஒரு இன்புட் கொடுத்தது எனக்கு அது ரொம்ப பெருமையாக இருக்குது சார், நீங்கள் இது கொண்டு போகிறது. அதுக்கப்புறம் என்னோட ஃபேமிலி, எங்கள் அம்மா, அப்பா, என் தம்பி, அவங்க ஒய்ஃபு, மகன் யாழ்வன், என்னோட வருங்கால மனைவி, இது எல்லாமே எனக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நன்றி. லாஸ்ட் பட் not லீஸ்ட்ம்பாங்க, பட் ரோல் ஆகிட்டு ஓகே. பட் என்னன்னா அது என்ன சொல்லுவாங்க, அது லாஸ்ட் பட் not லீஸ்ட்லாம் இல்லை, என்னோட ஃபர்ஸ்ட் அவங்க தான் இந்த சினிமா துறையில் இப்போ இல்லை, எப்போதுமே என்னோட ஃபர்ஸ்ட்டு என்னோட குரு ஆனந்த கிருஷ்ணன் சார் தான். நான் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு அவர் தான் காரணம். ஏன் அப்படின்னா என் கூட சேர்ந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நான் ரொம்ப பெருமையாகவோ ரொம்ப இது பண்ணியோ பேச விரும்பல. அவர் எனக்கு கிடைச்ச ஒரு வரம் தான் அது. வெறும் இந்த படம் கொடுத்ததுக்காக அப்படிலாம் கிடையாது. அது ஒரு நான் இந்த படம் பண்ணுறதுக்கும் இந்த படம் ரிலீஸ் ஆகும் எல்லாத்துக்குமே அவங்க தான் காரணம். வேற இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு போய் சேர்க்கிற ஒரு இந்த படத்துலையும் சரி எந்த ஒரு இதுலேயும் பெயர் வராமல் இருக்கிற ஜெய் கார்த்திகனா இந்த படத்தை ரிலீஸ் வர கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கும் மிக எனக்கு முக்கிய நன்றி. வேற இந்த படத்தை ரொம்ப பெருமளவு ரீச் பண்ணிக்கிட்டு இருக்கிற கவிதா அக்கா, எங்களுக்கு அதாவது நாங்கள் ப்ரொமோஷன்ஸ் அப்படிலாம் பற்றி எந்த விதமாவதும் யோசிச்சே பார்க்காத அளவுக்கு எல்லா இதையும் அவங்களே இழுத்து போட்டு பண்ணுற கவிதா அக்காவுக்கும் நன்றி. வந்திருக்கிற எல்லாருக்கும் நன்றி. சாரி, நான் கொஞ்சம் ரொம்ப டைம் எடுத்துக்கிட்டேன், எனக்கு நன்றி. Thank you.